அங்கேருந்து வேதநாயகி வந்தாங்க. சாமியே சைக்கிளில் போகுது, பூசாரிக்கு புல்லட்டா அப்படின்னாங்க. பிரச்சனையும் அங்கே தான் ஆரம்பிக்குது. ஏன் சாமி சைக்கிளில் போகிறாரு, ஏன் பூசாரி புல்லட்டில் போகிறாருன்னா, உண்டியலை அவர் எடுத்துக்கிட்டார், சாமிக்கு ஒன்றும் கொடுக்கலன்னு அர்த்தம். இதுதான் எங்கள் பிரச்சனையே நாங்கள் சொல்ல வர்றது. நான் நேற்று விஷயம், முந்தா நேற்று விஷயம் அப்படிலாம் சொல்லி இன்றைக்கி நடந்த விஷயம் சொல்கிறேன். கடலூர் மாவட்டத்தில் ஒரு தலித் பெண் ஊராட்சி மன்ற தலைவர், மக்கள் ஓட்டு போட்டு அந்த பொண்ணை தரையில் உட்கார சொல்லி துணைத் தலைவர் வற்புறுத்துறார். இதை பார்த்து முருகன் எப்படி சிரிப்பார்னு எனக்கு தெரியல. மக்களால் தேர்வு பெற்ற ஒரு ஊராட்சி மன்ற தலைவரை சாதியன பேரை சொல்லி தரையில் உட்கார வைக்கிற ஒரு நாட்டில் எப்படி சிரிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. முருகா, துன்பம் வரும் போதினிலே சிரிங்க என்று வள்ளுவர் சொன்னார்னு சொன்னீங்களே, இடுக்கண் வருங்கால் நகுக. எங்கள் கண்ணதாசன் தான் சொன்னான், துன்பம் வரும் போதினிலே சிரிங்கன்னு சொல்லி வச்சார் வள்ளுவரும் சரிங்க. பாம்பு வந்து கடிக்கையில் பாழுமுடல் துடிக்கையில் யார் முகத்தில் பொங்கி வரும் சிரிப்புன்னு கேட்டான் பாருங்க. அது உங்கள் 3 பேரை பார்த்து கேட்ட கேள்விதான் அது. ஏழத்தாயின் மகன் அவர், ஏழத்தாயின் மகன் அவர் 8400 கோடி ரூபாய்க்கு விமானம். காலில் ரத்தம் ஒழுக ஒழுக இந்த லாக்டவுன் காலங்களில் தொழிலாளி நடக்கிறான். பல பேருக்கு வேலை இல்லை, எல்லா நிறுவனங்களும் மூடப்பட்டு கிடக்கு. இதுவரையிலும் இந்தியா சந்திக்காத வேலை இழப்பை சந்திச்சிருக்கு. இதுவரையிலும் இல்லாத நிலையில் இந்திய பொருளாதாரம் சரிஞ்சு கிடக்கு. ஆனால் இதுவரையிலும் எந்த பிரதமரும் ஏர் இந்தியா விமானத்தை தவிர வேறு விமானங்களில் பயணம் செய்ததில்லை, ஜவஹர்லால் நேரு முதல் மன்மோகன் சிங் வரை. ஆனால் ஏழை தாய் மகனுக்கு 8400 கோடி ரூபாய்க்கு ஒரு தனி விமானம் என்றால் முருகனால் மட்டும்தான் சிரிக்க முடியும். வேறு யாரால் சிரிக்க முடியும் எனக்கு தெரியல.
முருகனால் மட்டும்தான் சிரிக்க முடியும்.
பகத்சிங் மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் சிரித்திருப்பானா, குண்டு வீசியிருப்பானா என்பதை நடுவர் தான் எனக்கு தயவு செய்து சொல்லணும். ஏங்க என்னென்ன கொடுமை நடக்குதுங்க. நீங்கள் என்னங்க, ஏங்க ஒரு பொங்கல் விலை 80 ரூபாங்க ரயில்ல. முருகன் சிரிக்கிறாருங்க, தனபால் அடுத்து வந்து சிரிக்க போறாருங்க. ஒரு பொங்கல் 50 கிராம் பொங்கல் 80 ரூபான்னா கணக்கு போட்டு சொல்கிறேன், 1 கிராம் பொங்கலோட விலை 1 ரூபா 60 காசு. இது வரைக்கும் உலகத்தில் 1 ரூபா 60 காசு 1 கிராம் பொங்கல் வித்த வரலாறே இல்லை. உலகத்திலேயே மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனம் இந்திய ரயில்வே. மறந்துடாது, இந்தியாவில் அல்ல, உலகத்திலேயே மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனம் இந்திய ரயில்வே. திருச்சியிலேருந்து சென்னைக்கு வரத்துக்கு வெறும் 105 ரூபாய் காசு இருந்தால் ஏழை வந்துவிட முடியும்.
ஆனால் இந்த ரயில்வே தனியாருக்கு விற்கப்பட்டால் பொங்கல் 80 ரூபாய்க்கு விற்கிறது மட்டுமல்ல, ரயில்வே துறை முழுதும் விற்கப்பட போகுதே, எப்படி சிரிப்பது என்று தெரியாது என்பதுதான் பிரச்சனை. நடுவர் அவர்களே, நான் நிஜமாவே கேட்குறேன், விவசாயி விவசாயம் பேசணும். 3 சட்டம் வந்திருக்கு பாராளுமன்றத்தில் விவசாயிகளுக்கு. கொஞ்சமாவது மனசாட்சியில் ஒருத்தர் சிரிக்க முடியுமா? 3 சட்டமும் விவசாயிகளுக்கு லாபம்னு நாட்டின் ஆட்சியாளர்கள் பேசுகிறாங்க. ஒரு வழக்கு கூட நீதிமன்றத்துக்கு போயிருக்கு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு. நான் கேட்குறேன், இந்த 3 சட்டத்தில் எங்கேயாவது விவசாயிகளுக்கு உன்னுடைய விளைபொருளுக்கு நாங்கள் குறைந்த விலை தீர்மானித்திருக்கிறோம், இந்த குறைந்த விலைக்கு கீழ் கார்ப்பரேட்டும் வாங்க முடியாது, அரசாங்கம் வாங்க முடியாது என்று ஒரு சின்ன சரத்து கூட அந்த சட்டத்தில் இல்லை என்பதை நீ தயவு செய்து புரிஞ்சுக்கணும். நாட்டின் விவசாயத்தை கார்ப்பரேட்டுகள் கொள்ளையடிக்கப் போகிறார்கள் என்று நாங்கள் சொல்லும்போது முருகனுக்கும் வேதநாயகிக்கும் மரியாதைக்குரிய தனபாலுக்கு சிரிப்பு வந்தால் என்ன செய்வதென்றே எங்களுக்கு தெரியவில்லை. நடுவர் அவர்களே, இந்தியாவில் இருக்கிற பக்கத்து மாநிலம் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா எல்லாரும் தன் மாநிலத்தில் பிறந்தவனுக்கு 80% வேலை என்று சட்டம் கொண்டு வந்த பிறகு கூட இருக்கிற சட்டத்தை மாற்றி நீ எங்கிருந்து வேண்டுமானாலும் தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வரலாம் என்று சட்டம் கொண்டு வந்த இந்த 2 எஸ்களையும் பார்த்து முருகனால் மட்டும்தான் சிரிக்க முடியும். நான் நிஜமாகவே சொல்கிறேன், முருகனால் மட்டும்தான் சிரிக்க முடியும். எனவே நடுவர் அவர்களே, சிரிப்புக்கு நாங்கள் எதிரி இல்லை நடுவர் அவர்களே. ஆனால் சிரிக்கிற நேரத்தில் மட்டும்தான் சிரிக்கணும். நீங்கள் கோபப்பட வேண்டிய நேரங்களை சிரிப்பாக மாற்றியதால் தான் இந்தியர்கள் இவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.